என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது எல்லாமே பாபாவோட பக்தர்களுடைய அனுபவங்கள், மெய்சிலிர்க்க வைக்கும் அனுபவங்கள். எல்லாருடைய மெய்சிலிர்க்க வைக்கும் அனுபவங்களை பார்க்கலாம். பாபா நம்மளுடைய பிரார்த்தனைகளை எவ்வளவு அழகாக நிறைவேற்றி தரார் என்பதை நீங்கள் ஒவ்வொருடைய பக்தர்களுடைய அனுபவங்களை கேட்கும் போதே தெரியும். உடம்பு முடியாதவங்களுக்கு உடம்பு சரி பண்ணி தர்றது, கடன் பிரச்சனைலேருந்து மீண்டு வர்றது, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் தர்றது, இப்படி தொடர்ச்சியாக நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய ஆலயத்தில் வைக்கிற அந்த பிரார்த்தனைகள் எல்லாமே நிறைவேறி வருதுன்னு சொல்லும் போது அவ்வளோ பெரிய ஆனந்தமாக இருக்குது. நாம் இன்றைக்கி முழுவதும் பார்க்க போகிறது மெய்சிலிர்க்க வைக்கும் அனுபவங்கள். முதல் அனுபவம் பார்க்கலாம் சாய்ராம்.
அண்ணா வணக்கம் அண்ணா, நான் ஸ்ரீலங்காவில இருந்து உமா பேசுறேன். உங்கள்கிட்ட கேட்டிருந்து நாங்க குழந்தை இல்லாததுக்கு பிரார்த்தனை செய்த நீங்க நீங்க கேட்டிருந்தீங்க கேட்டிருந்தீங்கன்னா இந்த பேருகளும் நட்சத்திரங்களும் போட்டு விட்டு நாங்க எங்களோட தங்கச்சி ரசிமா ஆறு வருஷமா குழந்தை இல்லாம இருந்தவா. சாயப்பன் அருளால உங்களோட புண்ணியத்தால தங்கச்சி இப்ப நாலு மாசம் கன்சீவா இருக்கிறா. நல்லபடியா குழந்தைய பெத்தெடுக்கணும்னு நான் சாயப்பாட்ட சாய் குடும்ப சார்பாக கேட்டுக்கொள்றேன். உங்களுக்கும் பிரார்த்தனை செய்த சாய் உள்ளங்களை அனைவருக்கும் மனசார நான் நன்றி சொல்றேன் அண்ணா. அப்பாவுக்கும் கோடான கோடி நன்றிகள். உண்மையிலேயே சந்தோஷமா இருக்குது. நன்றி அண்ணா.
ஆறு வருஷமாக குழந்தை இல்லாமல் இருந்தாங்க. நம்ம பிரார்த்தனை மையத்தில் நீங்கள் வேண்டிங்க சாய்ராம், தன் தங்கச்சிக்கு குழந்தை இல்லாமல் இருக்குது, நீங்கள் வேண்டுன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும்னாங்க. உண்மையிலே சாய்ராம் பாபாவோட க ஆசீர்வாதத்தோட இப்போ நாலு மாதமாக கர்ப்பமாக இருக்கிறாங்க. அந்த குழந்தை நல்லபடியாக கரு தரிச்சு இருக்கிறாங்க. அந்த கரு நல்ல வளர்ச்சி அடைந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் குழந்தை வளரும். அம்மாவும் அப்பாவும் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. அந்த குழந்தை பிறந்தோன்னே இன்னும் சந்தோஷமாக இருப்பாங்க சாய்ராம்.
எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. நான் உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ் நிறைய அனுப்பிச்சி வச்சேன். நீங்கள் கூட்டு பிரார்த்தனை பண்ணுனீங்க. சாய் சாயப்பா புண்ணியத்தில் எங்கள் அம்மாவுக்கு இப்போ பரவாயில்ல, சரியாச்சுங்க ஐயா. ரொம்ப நன்றிங்க ஐயா.
உடம்பு முடியாமல் இருந்தாங்க அவங்க அம்மா. உடனே நமக்கு ஃபோன் பண்ணாங்க, சாய்னா எங்கள் அம்மா உடம்பு முடியாமல் இருக்கிறாங்க சாய்னா, நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்கள், கண்டிப்பாக எங்கள் அம்மா குணமாயிடுவாங்க. நாங்கள் கண்டிப்பாக நம்மளுடைய பிரார்த்தனையை பலனாக அவங்க அம்மா குணமடைஞ்சு வீட்டுக்கே வந்துட்டாங்க சாய்னா, ரொம்ப சந்தோஷன்றாங்க சாய்ராம். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள்.
ஆ அண்ணா வணக்கம் அண்ணா. அண்ணா ஒரு தடவை நான் ஒரு ப்ரேயருக்கு ஒரு ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டுக்கு வந்து வேலை போயிட்டு ப்ரேயருக்கு வச்சுருந்தேன். நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். நீங்கள் சொன்னீங்க இதோட நல்ல வேலை சாயப்பா கொடுப்பாங்கன்னு சொன்னீங்க. அதே மாதிரி சாயப்பா கொடுத்துருக்காங்கன்னா ஃபாரினில் நல்ல ஹண்ட்ரட் ஹெட்டுன்ட்டு நல்ல பொசிஷன் கொடுத்துருக்காங்க. துபாயும் அப்படி ரெண்டு இடத்துலையும் பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்களாம். இன்றைக்கி தான் காலையில் ஃப்ளைட்டாக இருந்தாங்கண்ணா. அவங்கள்ட்டயே சொன்னேன், அந்த சாயனா சொல்லியிருந்தாங்க சாயப்பா இதோட நல்ல வேலை கொடுப்பாங்க சொல்லியிருந்தேன்னு சொல்லியிருந்தேன். ரொம்ப ரொம்ப நன்றி சொன்னாங்கண்ணா. சாயப்பாவுக்கு கோடான கோடி நன்றி, உங்களுக்கும் கோடான கோடி நன்றி அண்ணா. ப்ரேயர் பண்ண அனைத்து சகோதர சகோதரிகளும் எல்லா குழந்தைகள் அனைவருக்கும் நான் என்னுடைய மனமார்ந்த நன்றி அண்ணா.
உண்மையிலே இது இவங்களுக்காக இல்லை சார், தன்னுடைய ஃப்ரெண்டுகளுக்காக. கணவரோட ஃப்ரெண்டு வேலை இழந்துட்டாருன்னு ரொம்ப கஷ்டப்பட்டுருந்தாங்க. பாபாவோட ஆசை, நான் அப்பயே சொன்னேன், வேலை இழந்துட்டேன்னு கவலைப்படாதீங்க, இதை விட ஒரு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு தான் பாபா தான் அந்த வேலையை விட்டு நிற்க வச்சிருப்பார். எனவே நீங்கள் பயப்பட வேண்டாம், தைரியமாக இருங்க. அவருக்கு இதை விட ஒரு நல்ல வேலை கிடைக்கும்னு சொன்னோடனே நாங்களும் பிரார்த்தனை பண்ணுறோம். நாங்கள் உண்மையிலே இதை விட ஒரு நல்ல வேலை கிடச்சி இப்போ நல்ல சந்தோஷமாக அவர் வெளிநாட்டுக்கு போகிறாரு. எப்பயுமே நமக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தோடனே நான் பயந்துடுவோம். எப்பயும் பயப்படாதீங்க சாய்ராம். பாபா இது இல்லைன்னா இன்னொன்று பெரிய நல்ல விஷயத்தை செய்யறதுக்காக காத்து கொண்டு இருப்பார். எனவே நீங்கள் ஏதாவது ஒரு பிரச்சனைனா பயப்பட வேண்டாம். இதை விட அப்பா நமக்கு நல்லது செய்ய வேண்டாம் நம்பிக்கையோடு இருங்க, நல்லதே செய்வார்.
சார் வணக்கம் சாய்ராம். மதுரையிலேருந்து பேசுகிறேன் சாய்ராம். என் மகளை வேளாண்மை ஆஸ்பத்திரியில் சேர்த்து உங்கள்கிட்ட வேண்டி சொன்னேன் சாய்ராம். கூட்டு பிரார்த்தனை இல்லை, இப்போ நீராக சரியாகி வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டேன் சாய்ராம். ரொம்ப நன்றி சாய்ராம். உங்களுக்கும் உங்களுடைய சாய் பக்தர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சாய்ராம். ரொம்ப நன்றி சாய்ராம். என் கூட்டு பிரார்த்தனை பண்ணி என் மகளை நல்லபடியாக டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டு.
உண்மையிலே சார், தன் மகளுக்கு உடம்பு முடியலன்னாங்க. கண்டிப்பாக அப்பா எல்லாமே சரி பண்ணி வீட்டுக்கு பரிபூர்ணமாக குணமாக்கி கொடுத்துட்டாரு. ரொம்ப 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 சந்தோஷம். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள் சாய்ராம்.
சாயண்ணா ரொம்ப நன்றி சாயண்ணா. உங்ககிட்ட பேசிட்டு நான் ஃபோனை கட் பண்ணேன், நீங்கள் சொன்னீங்க சாயண்ணா. அடுத்த நிமிஷமே உங்கள் அம்மா ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வந்துட்டேன்னு சொல்லிட்டாங்க சாயண்ணா. சாயப்பாவுக்கு ரொம்ப நன்றி சாயண்ணா. உங்களுக்கும் ரொம்ப நன்றி சாயண்ணா.
கண்டிப்பாக அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள் சாய்ராம்.
ஹலோ சாயண்ணா, வணக்கம் சாயண்ணா. அண்ணா, அந்த அம்மாவுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க இன்னைக்கு. நான் உங்களுக்கு கூட்டு பிரார்த்தனை செய்ய சொன்னேன் இல்லைங்களா? கடவுள் புண்ணியத்தில் இன்னைக்கு செக்கப் பண்ணாங்க. பத்து நாள் மாத்திரை சாப்பிட்டு இன்னைக்கு போயிட்டு செக்கப் பண்ணதில் டாக்டருங்க கடவுள் புண்ணியத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்களாம். உங்களுக்கு உங்களுக்கும் அந்த குழந்தைங்களுக்கும் கோடான கோடி நன்றி அண்ணா. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த ஒரு வார்த்தைக்காக நாங்கள் அவ்வளோ பயந்துட்டு இருந்தோம் எல்லாருமே. உண்மையாக சொல்கிறோம். கடவுளுக்கு கோடான கோடி நன்றிண்ணா. சாயப்பாக்கும் உங்களுக்கும் கூட உங்கள் கூட கூட்டு பிரார்த்தனை செய்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் அந்த குழந்தைங்களுக்கும் எல்லாருக்கும் கோடான கோடி நன்றிண்ணா. ரொம்ப சந்தோஷம்ண்ணா. ரொம்ப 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 நன்றி. ஹலோ சாயண்ணா.
உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷம். அப்பாவோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைச்சாவே போதும் சாய்ராம். நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளும் அப்பா தீர்த்து வைப்பார். இப்படி நீங்கள் உங்களுடைய பிரார்த்தனைகளும் அப்பா நிறைவேற்றி தரணும்னு சொல்லி நான் அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணுறேன். தொடர்ந்து நம்மளுடைய மாலை நேரத்தில் நம்ம பிரார்த்தனையில் கலந்து கொள்ளுங்கள். நம்ம மாலை நேரத்தில் நம்ம துவாரகமாயி ஆலயத்தில் டெய்லி ஆரத்தி நடைபெறும் சாய்ராம் அப்பா ஆசீர்வாதத்தோட. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாயி ஆலயத்திலும் சரி, சென்னையில் இருக்கிற பிரார்த்தனை மையத்திலும் ரெண்டு இடத்துலையும் சிறப்பான பிரார்த்தனை நடைபெறும். நீங்கள் உங்கள் பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. அதே போல் சென்னையில் இருக்கிற பிரார்த்தனை மையத்திலும் சரி, நம்ம அண்ணன் துவா கும்மிடிப்பூண்டியில் இருக்கிற நம்ம ஸ்ரீ துவாரகமாயி ஆலயத்தில் ரெண்டு இடத்துலையுமே சிறப்பான அன்னதானம் நடைபெறும். அன்னதானத்துக்கு உதவி செய்யணும்னா கீழே வர ஜிபே நம்பரில் உங்களால் முடிஞ்சதை அனுப்பி வைங்க. அப்பாவோட அருளாசி எல்லாருமே நமக்கு கிடைக்கணும். நாம் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி அப்பா கிட்ட நம்ம பிரார்த்தனை பண்ணலாம் சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.